வேணாட்டு மைந்தன் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இதற்கு முன்பு நாம் சமூக பிரச்சனைகள் குறித்து, நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தின் பிரச்சனைகள் குறித்து தொடர்ச்சியாக வேணாட்டு மைந்தன் வலையொலி மூலமாக நமது உறவுகளை சந்தித்து அது குறித்த கருத்துக்களை பகிர்ந்து வந்தோம். அந்த வேணாட்டு மைந்தன் வலையொலியானது தற்போது முடக்கப்பட்டுள்ளது. அந்த காரணத்தால் மீண்டும் அதே பெயரில் வேணாட்டு மைந்தன் வலையொலி என்கிற பெயரில் நாம் மீண்டும் வந்து வர்றோம். இந்த வலையொலி வலையொலிக்கு முழு ஆதரவு தருமாறு அன்பு உறவுகளை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதன் தொடர்ச்சியாக தற்போது மீண்டும் ஒரு விடயம் குறித்து இன்று பேச இருக்கிறோம். பேச்சிப்பாறை ஊராட்சியில் இருக்கக்கூடிய மலைவாழ் பழங்குடி மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் யானைகள் தொடர்ச்சியாக ஊருக்குள் புகுந்து கடும் சேதத்தை விளைவித்துக் கொண்டிருந்தன. அது குறித்து அந்த ஊருக்குள் புகுவதை தடுப்பதற்காக ஒரு ட்ரென்ச் அப்படிங்கிற ஒரு குழி வெட்டுவாங்க. அந்த குழி வந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வெட்டப்பட்டது. அது தற்போது மழை வெள்ளத்தால் அது வந்து நிரம்பி விட்டது. எனவே அந்த குழியை தாண்டி இந்த யானைகள் லகுவாக ஊருக்குள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்ப அந்த குழியை மீண்டும் ஆழப்படுத்தி தாருங்கள், அப்போது யானைகள் அந்த குழிக்கு அந்த பக்கம் வந்து நின்றுட்டு அப்படியே போயிடும், வனத்துக்குள்ள போயிடும் அப்படிங்கிறதுக்காக அந்த கோரிக்கையை நான் முறையாக மாவட்ட வன அலுவலரிடம் தெரிவித்து இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மனு கொடுத்திருந்தோம். அந்த மனுவை அவர்கள் பரிசீலித்து அதிகபட்சம் ஒரு மாதத்திற்குள்ளாக இந்த பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு காண்றோம், இதை செய்து தருகிறோம் என்ற வாக்குறுதியை அளித்திருந்தார்கள். இதுவரைக்கும் அது குறித்து ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதா என்பதை குறித்து நமது பழங்குடிகள் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்குரிய அண்ணன் சசி மாதவா அவர்களிடம் அதை கேள்வியாக எழுப்புவோம். அண்ணா வணக்கம். அண்ணா, நமது மலைவாழ் பழங்குடி மக்களுடைய நிலவரம் தற்போது எந்த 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 மாதிரி இருந்து கொண்டிருக்கிறது?
பொன்மனை பேரூராட்சிக்கு உட்பட்ட இந்த வில்லுசாரி மலை அந்த பகுதியில் யானை ஊருக்குள்ளே வந்து சொல்லி நம்ம முறையாக வேலிமலை வனச்சரகத்தில் வந்து இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மனு கொடுத்துருந்தோம். அந்த மனுவுக்கு எந்த விசாரணையும் நடக்கலை, எந்த இது வராதனால நம்ம வந்து இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாவட்ட வனத்துறை அதிகாரிக்கு முறையாக மனு கொடுத்துருக்கோம். அப்போ அவர் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே இதை சரி பண்ணி தருவதாக சொன்னார்கள். இந்த கிட்டத்தட்ட ஐம்பத்து ஐம்பத்தி ஐந்து நாட்கள் கழிந்தும் இந்த பிரச்சனைக்கு எந்த தீர்வையும் அவர்கள் சரி பண்ண விடலை.
இது வரைக்கும் அவங்க எங்க வரவே இல்லை.
வந்திருக்காங்க, வந்து ஆய்வு பண்ணிட்டு போயிருக்காங்களே ஒழிய அந்த பிரச்சனைக்கான சரியான தீர்வை இதுவரையும் செய்யலை. அந்த யானை ஊருக்குள் வராத இருக்கிறதுக்கு முன்னாடி தடுப்பு குழி வெட்டியிருந்தாங்க. அந்த குழி வந்து மழை பெஞ்சு மண் நிரம்பி இருக்குது. அந்த மண்ணை இது எடுத்து அந்த குழியை ஆழப்படுத்தி விட்டாச்சுன்னா ஊருக்குள்ள யானை வராது. இதை செய்வதற்கு இன்னும் அரசு தயாராகலை. இதனால இப்போதும் காட்டு யானைகள் ஊருக்குள் வந்து விளைநிலங்களை சேதப்படுத்துது, மக்களுடைய வீடுகள் சேதப்படுத்து, மக்கள் ராத்திரி காலங்களில் வீட்டில் படுத்து தூங்க முடியாத அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அரசு, நல்லாட்சி வழங்குகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அரசு, எம்முடைய மலைவாழ் பழங்குடி மக்கள் வைத்த கோரிக்கையை இதுவரை நிறைவேற்றாமல் அவர்களை புறக்கணிப்பது என்பது ஓரவஞ்சனை அவர்கள் மேல் காண்பிப்பது என்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த அரசு உடனடியாக இந்த விடயத்தில் கவனம் செலுத்தி எமது மக்களின் கோரிக்கையான எமது மக்களின் பாதுகாப்பாக அவர்கள் வாழ்வதற்காக, அவருடைய நிலம் பாதுகாப்பாக இருப்பதற்காக, அவருடைய விளைநிலங்கள் பாதுகாப்பாக இருப்பதற்காக, அவருடைய வீடுகள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக, அவருடைய குழந்தைகள் பாதுகாப்பாக நிம்மதியாக தூங்குவதற்காக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தடுப்பு பள்ளத்தை மீண்டும் உருவாக்கி வன விலங்குகளான யானைகள் ஊருக்குள் வராத வகையில் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு கோரிக்கையாக இந்த அரசுக்கு தெரிவிக்கிறோம். அதே போல அந்த வனத்தில் இருக்கக்கூடிய மக்களின் வெகுநாள் பிரச்சனைகளான மின்சாரம் இல்லாமல் அவர்கள் இருந்து கொண்டிருப்பது, அந்த பிரச்சனைக்கு இதுவரைக்கும் தீர்வு ஏதாவது காணப்பட்டிருக்கா? குறிப்பாக அங்கு இரண்டு பகுதிகள் சொன்னீங்க. ஒன்று வந்து தோட்டமலை, இன்னொன்று வந்து கிள்ளிக்கோணம். இந்த தோட்டமலை கிள்ளிக்கோணம் பகுதிகளில் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன் முன்பிருந்தே அந்த மக்கள் எங்களுக்கு மின் இணைப்பு வழங்குங்கள் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்காங்க. அது குறித்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா சொல்லுங்கண்ணா.
இல்லை, நடவடிக்கை எடுக்கப்படலை. அவங்க ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி இணையதளத்தில் விண்ணப்பிச்சிருக்காங்க. தங்கள் வீடுகளுக்கு மின் இணைப்பு முறையாக வழங்கப்பட வேண்டும் என்று விண்ணப்பிச்சிருக்கு. ஒன்றரை ஆண்டுகள் ஆச்சு. அதற்கு பிறகு இதுவரைக்கும் மின் இணைப்பு வழங்கப்படலை. இதற்கு இடைப்பட்ட காலத்தில் மாவட்ட ஆட்சியாளர் கள ஆய்வுக்காக அந்த தோட்டாமலை என்ற கிராமத்துக்கு போயிருக்கும்போது அங்கு அவர்கள் முறையாக மனு குறைதீர்ப்பு முகாமில் மனு கொடுத்திருக்காங்க. பேச்சிப்பாறையில் நடந்த குறைதீர்ப்பு முகாமில் மனு கொடுத்திருக்கிறார்கள். இந்த மனுக்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அதற்கு பிறகு நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக மாவட்ட ஆட்சியாளரிடம் குறைதீர்ப்பு முகாமில் மூன்று முறை மனு கொடுத்திருக்கிறோம். அந்த மனுக்களுக்கும் எந்த விசாரணையும் கிடையாது. இந்த பிரச்சனைக்கு தீர்வும் இல்லாத நிலை தான் இப்போ நீடிச்சிட்டு இருக்குது. அதே மாதிரி கிள்ளிக்குணம் என்கின்ற கிராமத்திலும் மின்சாரத்துக்கு விண்ணப்பித்து அவங்களுக்கு மின் இணைப்பு வழங்கப்படாமல் இருக்குது. இப்போ அவங்க வீடுகள் வந்து இருட்டில் சூழ்ந்த ஒரு சூழ்நிலை தான் பார்க்க முடியும் இப்போ.
அப்போ எம்முடைய மலைவாழ் பழங்குடி மக்கள் இருளில் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அரசுடன் கடமை. அவர்கள் வசிக்கும் பகுதிகளில் பள்ளி குழந்தைகள் வீடுகளில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், வயதான முதியவர்கள் இருக்கிறார்கள், அன்றாடம் அதிகாலை எழுந்து பணிக்கு செல்லக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய வீடுகளுக்கு மின் இணைப்பு வழங்குங்கள் என்ற கோரிக்கையை வைத்து ஒன்றரை ஆண்டுகள் ஆன பிறகும் இதுவரை இந்த அரசு அதை குறித்து செவி சாய்க்கவே இல்லை. இதிலிருந்து இது மக்களுக்கான அரசா, மலைவாழ் பழங்குடி மக்களை பாதுகாப்பதற்கான அரசா, இல்லை இந்த மக்களை ஓரவஞ்சனை செய்யக்கூடிய அரசா என்கிற கேள்வி நமக்குள் எழுகிறது. இனிமேலாவது இந்த அரசு எம்முடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக எம்முடைய மலைவாழ் பழங்குடி மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியிலான மின் இணைப்பு வழங்கி அவர்கள் மின்சாரத்தில் மின்சார வெளிச்சத்தில் அவர்கள் வாழ்வதற்கான ஏற்பாடை செய்ய வேண்டும். விடியல் அரசு விடியல் அரசுன்னு சொன்னா போதாது. எம்முடைய மக்கள் ஒரு கோரிக்கை, அவர்கள் கோரிக்கை வைப்பதற்கு முன்பாகவே நீங்க தெரிந்திருக்க வேண்டும். எத்தனை வீடுகளுக்கு மின் இணைப்பு இருக்கு, எத்தனை வீடுகளுக்கு மின் இணைப்பு இல்லை என்கிறதை என்பதை நீங்கள் கண்டறிந்து அந்த வீடுகளுக்கு மின் இணைப்பு கொடுத்திருக்க வேண்டிய உங்களுடைய கடமை.
அந்த கடமையை செய்த தவறிய பட்சத்தில் அவர்கள் ஒன்றரை ஆண்டுகளாக கோரிக்கையை வழங்கிய பின்பும், பல்வேறு மனுக்கள் வழங்கிய பின்பும், நாம் தமிழர் கட்சி சார்பாக மூன்று முறை மனுக்கள் வழங்கிய பின்பும் இதுவரை நீங்கள் பாராமுகமாக திரும்பி அதை கூட திருப்பி திருப்பி கூட பார்க்க பார்க்கவில்லை என்றால் நீங்கள் எப்படிப்பட்ட அரசு? இது விடியா அரசா இல்லை இருண்ட அரசா என்பதுதான் எங்கள் எங்களுடைய கேள்வி. அதுபோல நமக்கு காளிகேசம் இருக்குல்ல, காளிகேசத்திலேருந்து பாலமோர் உள்ளாடி போகக்கூடிய சாலை வழியாக போகக்கூடியது பாலமோர் அப்படிங்கிற ஒரு தனியார் எஸ்டேட்டு. அந்த பாலமோர் ஊராட்சி உள்ளாடி இரண்டு வாக்ககங்கள் இருக்கிறது, இரண்டு வார்டுகள் இருக்கிறது. அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய ஏறத்தாழ ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே வசிக்கிறாங்க. அந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு மின் இணைப்பு தடைபட்டிருக்கு. அப்போ பா பாலமோர் போகணும் அப்படின்னா காளிகேசத்திலேருந்து ஏறத்தாழ பத்து கிலோமீட்டருக்கு மேல் தூரம் வனத்தின் வழியாக நம்ம செல்ல வேண்டும். அப்போ அந்த பகுதியில் நிறைய இடத்துல மின்சாரம் வந்து மின் கம்பங்கள் வந்து சாய சாய்ந்திருக்கு, தடைப்பட்டிருக்கு. அது வந்து அந்த மக்கள் கோரிக்கை வச்சிருந்தாங்க, எங்களுக்கு வந்து அந்த மின் இணைப்பை ஏற்படுத்தி தாங்க அப்படின்ட்டு. அந்த மக்களுக்கு மின் இணைப்பு இது வரைக்கும் வழங்கப்பட்டிருக்கா?
இல்லை, இது வரைக்கும் வழங்கப்படல.
நம்ம பார்த்திருந்தோம், அந்த மக்களை போய் சந்திச்சிருந்தோம், இது வரைக்கும் அவங்களுக்கு மின் இணைப்பு வழங்கல.
ஆமாம் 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 வழங்கல.
சரி, இந்த விடியா அரசு, விடியல் அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரசோட நிர்வாகத்துல பாலமோர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய மக்கள் இருளில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பதிவு செய்யலாமா? உறுதியாக. அதுபோல அந்த பாலமோர் ஊர ஊராட்சியில் வசிக்கக்கூடிய மக்கள் இங்கிருந்து செல்ல வேண்டும் என்றால் அந்த பாலம், அதாவது காளிகேசம் அப்படிங்கிற ஒரு ஆறு பாய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மலையிலிருந்து வரக்கூடிய காட்டாறு, அந்த ஆறு எங்க பாய்ந்து வந்து எங்க போய் கலக்கிறது அப்படின்னா பெருஞ்சாணி அணையில வந்து கலக்குது அந்த தண்ணி. மழை காலங்கள்ல, அதிகமான மழை பெய்யக்கூடிய காலங்கள்ல அந்த ஆறு வந்து நிரம்பி போகும். அப்போ அந்த ஆறை கடந்து யாரும் எந்த வாகனங்களும் செல்ல முடியாது. அப்போ இதுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன், அந்த அந்த காலகட்டங்கள்ல அந்த பகுதி வந்து கடுமையான ஒரு அழிவை சந்தித்தது. மலையிலிருந்து வெள்ளம் அதிகமாக வந்து காளிகேசத்தில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோயில், அந்த கோயில் கூட மூழ்கடிக்கப்பட்டது தண்ணீரால். அந்த அளவு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. திரும்ப அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த காளிகேசம் ஆறு, அந்த ஆற்றை கடக்கக்கூடிய ஒரு சப்பாத்து, ஒரு தரை தரைப்பாலம் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த தரைப்பாலம் கூட சேதமடைந்து விட்டது, தண்ணி அடிச்சுட்டு போயிட்டு சேதமடைஞ்சிட்டு.
தண்ணி எடுத்துக்கிட்டு
இப்போ அதை பக்கத்துல ஒரு மேம்பாலம் ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த மேம்பாலமாவது வாகனங்கள், கனரக வாகனங்கள், ஒரு லாரி போற அளவுக்கான ஒரு ஒரு பாலமாட்டு நம்ம கட்டி தந்திருந்தாங்கன்னா நம்ம அந்த கோரிக்கை வைக்க வேண்டிய தேவையில்லை. இந்த அரசு எப்படிப்பட்டது ஒரு தொலைநோக்கு அரசுன்னு பாருங்க, ஒரு திராவிட மாடல் அரசு. அந்த பகுதியில ஒரு பாலம் கட்டணும், அந்த பாலம் எல்லாருக்கும் தேவை. அந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா குறுகிய பாலமாக, ஒரு ஒரு இருசக்கர வாகனம் மட்டும் போகக்கூடிய ஒரு பாலமாக அந்த பாலத்தை அமைத்திருக்காங்க. பாருங்க, நம்ம வரி பணத்துல நம்ம கேட்டது என்ன அப்படின்னா, அனைத்து வாகனங்களும் சென்று வர்றதுக்கு ஏது ஏதுவான ஒரு பாலத்தை கட்டித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிருந்தோம். ஆனா இது வரைக்கும் அந்த பாலம் கட்டல. அந்த கோரிக்கை வந்து இது வரைக்கும் இது அந்த கோரிக்கையாகவே இருந்து கொண்டிருக்கிறது, இது வரைக்கும் நிறைவேற்றப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ பாத்தீங்கன்னா அதே இடத்துல அந்த பாலம் கட்டணும் அப்படிங்கிற கோரிக்கை முன்னெடுத்து பல முறை பொதுமக்கள் மனுக்கள் கொடுத்த பிறகும் இப்போ வந்து ஒரு ஆறு கோடி ரூபாய் அதுக்காக நிதி ஒதுக்கப்பட்டதாக தகவல் வந்தது. ஏறத்தாழ ரெண்டு ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆறு கோடி ரூபாய் நிதி அதுக்காக ஒதுக்கப்பட்டது அப்படின்ட்டு. அந்த ஒதுக்கப்பட்ட நிதி என்ன ஆச்சு அப்படின்ட்டு ஏதாவது தகவல் இருக்கானா? அது எங்க அவர் ஒதுக்கிட்டாங்களா, இல்ல வேற துறைக்கு மாத்தினாங்களா, இல்ல இவங்களே ஒதுக்கிட்டாங்களா?
வடிவேல் கணத்தை காணும் கணத்தை காணும் சொல்லுவார்ல, இங்க வந்து பாலத்துக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை காணும் நிதியை காணும்னு நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம் தள்ளப்படுறோம். இந்த திராவிட மாடல் அரசு இந்த பாலத்துக்காக ஒதுக்க ஒதுக்கிய ஆறு கோடி ரூபாய் நிதி இப்போது எங்கே? இதான் கேள்வி. இப்போதும் அந்த மக்கள் அதிகமாக தண்ணீர் வரும்போது மழை காலங்களில் அந்த ஆற்றை கடக்க முடியாமல் கடுமையான ஒரு தவியாக தவித்துக் கொண்டிருக்காங்க. அப்போ இப்போ அந்த கோரிக்கை வந்து கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்கள் அந்த காளிகேசம் ஆற்றை கடந்து செல்வதற்காக தொடர்ச்சியாக கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்த அரசு அந்த பாலம் கட்டி கொடுக்கல. ஏன் ஏன் ஊர வஞ்சனை கட்டுறாங்க கட்டுறீங்க? ரெண்டு ஊராட்சி அந்த அதுக்கு பக்கத்துல இருக்கு. அதுலயும் குறிப்பாக பாலமூர் ஊராட்சியில ரெண்டு வார்டு அங்க இருக்கு. அந்த வார்டுல முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசிச்சு வர்றாங்க. பாலத்தை காணும் அரசு. இதுக்கு முன்னாடி பாலத்தை மாத்தினாங்க, இங்க பாலமே போடல.
பாலத்தோட நிதியை காணும்.
பாலத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை காணும். அங்க எங்க ஒதுக்குனாங்கன்னு தெரியல. எப்பதான் நீங்க வந்து நிறைவேற்ற போறீங்க? அது அந்த நிதி எங்க தான் ஒதுக்குனீங்க அப்படிங்கிற கேள்வி எங்களுக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் எழுந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு அரசு பதில் சொல்லியாக வேண்டும்.
பொதுமக்களின் பார்வைக்கு இப்போ இந்த கேள்வி.
ஆமா, இதுக்கு இந்த அரசு பதில் சொல்லியாக வேண்டும். உறவுகளே, நாம நமது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலைவாழ் பழங்குடி மக்கள் மற்றும் மலையை சார்ந்து வசிக்கக்கூடிய மக்களின் பிரதான கோரிக்கைகள் குறித்து மூன்று விடயங்கள் குறித்து நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோம். ஒன்று, பழங்குடிகள் கிராமத்துக்குள் யானைகள் புகாமல் இருப்பதற்காக அந்த தடுப்பு பள்ளத்தை அந்த அந்த பள்ளத்தை தோண்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அந்த கோரிக்கை நிராகரிப்பில் நிராகரிக்கப்பட்டுள்ளது அல்லது அது இதுவரைக்கும் செயல்படுத்தப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, நம்ம நம்முடைய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் மின் இணைப்பு தாங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருந்தோம். அதுவும் வந்து இது வரைக்கும் செயல்படுத்தப்படலை. அப்புறம் பாலமூர் செல்லக்கூடிய மக்களுக்கு மின்சாரம் தடைப்பட்டு கிடக்கிறது, அதை சரி பண்ணி தாங்க அப்படிங்கிற கோரிக்கை வச்சிருந்தோம். அதுவும் இல்லை, சரி செய்யப்படலை. அதுபோல காளிகேசம் ஆற்றின் குறுக்கே பாலம் கட்டுவதற்காக ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இது வரைக்கும் அந்த பாலம் கட்டப்படலை. அந்த நிதி எங்க போச்சு, என்னாச்சு? இந்த பாலம் கட்ட இது இது அனைத்தும் சரி செய்யப்பட வேண்டும்ங்கிறதா எங்களுடைய கோரிக்கை.
பாலம் கட்டப்பட வேண்டும்.
இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்வி. ஏம எமக்கு அதாவது மக்களுக்கு இந்த அரசு பதில் சொல்லியாக வேண்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.